என்னதான் Samsung S twenty five ultra வந்திருந்தாலும் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கு இருக்க கிரைஸ் கொஞ்சம் கூட குறையலங்க. எப்படிங்க குறையும்? என்ன பாக்குறவங்க எல்லாருமே டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருக்கா, டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருக்கான்னு கேக்குறாங்க. உங்களுக்காகவே ஒரு செம்மையான ஆஃபர் பிரைஸ்ல இந்த மொபைல் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பெஸ்ட் மொபைல் அவார்ட் வாங்கின இந்த மொபைல்ல என்னென்ன ஸ்பெக்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? டூ ஹண்ட்ரட் எம்பி கேமரா கொடுத்து ஹண்ட்ரட் ஜூம் கொடுத்துருக்காங்க. இதுல நிலாவே நீங்க போட்டோ எடுக்க முடியும்னா பாத்துக்கங்களேன். இன்னும் கொஞ்சம் உத்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வடை சுடுற ஆயாவை முதற்கொண்டு பார்க்கலாம். இந்த மொபைலோட ப்ராசஸர் பாத்தீங்க அப்படின்னா Snapdragon eight Gen three processor கொடுத்துருக்காங்க. இது நார்மலான ஜென் த்ரீ ப்ராசஸர் மாதிரி இல்லாம ஓவர் கிளாக் பண்ண ஜென் த்ரீங்க. இது வந்து இந்த மொபைலுக்குனே கஸ்டமைஸ் பண்ணது. அதனால இதுல இருக்கிற ஏஐ பர்ஃபார்மன்ஸும் சரி, உங்களுக்கு மொபைலோட கேமிங் பர்ஃபார்மன்ஸும் சரி சூப்பரா இருக்குங்க. இந்த மொபைலோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா எஸ் பென்ங்க. இந்த எஸ் பெனை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும்னு யூஸ் பண்ணவங்ககிட்ட கேட்டு பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இந்த மொபைல்ல யூஸ் பண்ணிட்டு இருக்க பேட்டரி பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரிங்க. அது ஃபாஸ்டா சார்ஜ் எடுத்துக்கு நாற்பத்தஞ்சு வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல்ல twelve G B RAM, five twelve G B internal memory. நம்ம கிட்ட இப்ப மூணு மொபைல் அவைலபிலிட்டி இருக்கு. இந்த மூணு மொபைலுமே சூப்பரான ஆஃபர் பிரைஸ் பண்ண போறோம். அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாரண்டி பேசிஸ்ல உங்களுக்கு பிரைஸ் வரப்போகுதுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா மதுரை சிம்மக்கல் நியூ வக்கீல் ஸ்ட்ரீட் ஹீரோ ஷோரூம் நியர்பைல இருக்கு. நீட் இருக்கவங்க நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்க வெளியூர் கஸ்டமரா இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் ஷிப்பிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. மேல வர கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கிளியர் பண்ணிக்கங்க. அப்புறம் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.